To G G Recipes. இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, சோயாவும் பன்னீரை வச்சு ஒரு சுக்கா செய்கிறோம். இதுக்கு இப்போ வந்து சுக்காவுக்கு வந்து நம்ம வந்து வறுத்து அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துடலாம். சீரகம் இந்த இதில் டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு சீரகம், சோம்பு, மிளகு, தனியா வந்து ரெண்டு ஸ்பூனு, பொட்டுக்கடலையும் நிலக்கடலையும் இதில் வந்து மூணு ஸ்பூனு, ஒரு அஞ்சு பல்லு தேங்காய் கீறினது வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். தனியா போட்டுக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். பண்ணதுக்கப்புறம் தேங்காய் இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். அந்த சுக்காவுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடைசி லாஸ்ட்டில் தான் இதை போட்டு பைண்டிங்காண்டி இதை போடுவோம். போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து சும்மா போட்டோன்னே எடுத்துடலாம். நிலக்கடலையும் பொட்டுக்கடலையும் சும்மா ஒரு கிண்டி கிண்டிட்டு இதை எடுத்துட்டு தேங்காவை மாத்திரம் லேசாக எண்ணெயை ஊற்றி தேங்காவை வறுத்துக்கலாம். தேங்காய் இல்லாட்டி இதை இதை பச்சையாக இருக்கிறனால கொஞ்சம் லேசாக எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். இது இது தேங்காய் அரை ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. இது இது வறுபட்டுருச்சு. தேங்காவை தேங்காவையும் இந்த மிக்சி ஜாரில் போட்டு ஆறினோடனே அரைச்சி வச்சுக்கலாம். அது கொஞ்சம் பட்டர் போட்டாச்சு. நூறு கிராம் பன்னீர் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறது இதை வந்து போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லேசாக ப்ரௌன் கலரில் வந்த போனும் எடுத்து வச்சிடலாம். பன்னீர் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சுக்கா செய்கிறதுக்கு வந்து நம்ம நூறு கிராம் பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். நூறு கிராம் சோயா சங்க் சின்னதாக எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ஹாட் வாட்டர் போட்டு நல்லா ஊற வச்சு பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் மூணு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன். நூறு வந்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் வந்து மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி கூடிருச்சு.
அதுக்கப்புறம் ஒரு பெரிய சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை கச்ச பொடியை சாப் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு வந்து தக்காளி வந்து இப்போ பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த டேபிள் ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், கருவேப்பிலை வந்து தாளிக்கிறதுக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்க, நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். கடலை மூணு டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் எடுத்துக்கலாம். கீரி வச்ச பச்சை மிளகா போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் அப்படியே போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் கொடுக்கும். பெரிய வெங்காயமும் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கோம், அது பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் வந்து முழுசாகவே போட்டுக்கலாம்.
எடிட்டர் தானே.
பொடிசா நறுக்கின பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். பொடிசா வச்சு இது நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் லேசாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம இது தேவையான அளவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இப்போ போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் விட்டுலாம். நல்லா பாருங்க, தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுலாம். நான் கொஞ்சம் தண்ணி கூடிடுச்சு, அதனால ஒரு ஸ்பூன் தான். நான் அரைக்கும் போது கொஞ்சம் இதாயிடுச்சு, அதனால இதை போட்டாச்சு. இதை நல்லா வதக்கி க கிண்டி விட்டுக்கலாம், கிளறி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம். சுமி கரம் மசாலா போட்டுக்கலாம்.
இதில் வந்து இரநூறு கிராம் தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா சுண்டட்டும். சுண்டினதுக்கப்புறம் நம்ம வந்து சோயா சங்க்ஸையும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரையும் போட்டுக்கலாம். வாங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம சோய் சோயா சங்க்ஸை போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் பன்னீர் ஃப்ரை பண்ணி வச்சதுக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வறுத்து பொடி பண்ண பவுடரை வந்து போட்டுக்கலாம். சோயா சங்க்ஸை போட்டுக்கலாம். நூறு கிராம் இதுதான். இப்போ பன்னீர் இதோட சேர்த்துக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீர் ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுலாம். பாருங்க, நல்லா இதாயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கும் அந்த பவுடரை போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸில் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் பைண்டிங்க்கு நல்லா இதாகும், பைண்ட் ஆகும். இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு சுக்கா. நீங்கள் ஈஸியாக வந்து செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இது வந்து ஹை ப்ரோட்டீன் உள்ளது சோயா சங்க்ஸு.